மக்களை சந்திக்காமல் திமுக நிர்வாகிகளை மட்டும் முதலமைச்சர் சந்திப்பது ஏன் என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கேள்வி எழுப்பியுள்ளார். தில்லி செல்வதற்காக சென்னை விமான நிலையம் வந்த அவர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது பாஜக-அதிமுக கூட்டணி ஆளும் கட்சிக்கு அச்சத்தை ஏற்படுத்தியிருப்பதாக கூறினார். சுகாதாரத்துறை அமைச்சரே தமிழகத்தில் மருத்துவரை தேடும் நிலை இருப்பதாக விமர்சித்த தமிழிசை சவுந்தரராஜன் போராடி வரும் மருத்துவர்களை முதலமைச்சர் நேரில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் எனவும் வலியுறுத்தினார்.
ஆக இவர்களுக்கு தேர்தல் வெற்றி மட்டும்தான் காரணம். அதுக்குதான் 1 to 1. ஆனா 1 to 1 சந்திப்பு யாரிடம் நடத்த வேண்டும்? போராடி கொண்டிருக்கும் மருத்துவர்கள். மருத்துவர்கள் யாத்திரை கிளம்ப ஆரம்பித்திருக்கிறார்கள், எதுவும் நடக்கலன்னு. செவிலியர்கள் 14,000 செவிலியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு சுகாதாரத்துறை அமைச்சரே போய் மருத்துவர்களை தேடக்கூடிய நிலைமையில இன்னைக்கு தமிழகத்துல சுகாதாரத்துறை இருக்குது. ஆக அப்படி இருக்கும்போது 1 to 1 தயவு செய்து மக்களிடம் ஒரு ரோட் ஷோ போகாம போராடுகின்ற மக்களிடம் 1 to 1 நடத்தினா நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.